அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் கைகூடும் என் அம்பலத்தே.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
அப்புறம் ஒரு வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க.
ம்
ஏதோ ஒரு நாடி பாக்குற இடம் கிளாஸ் ஆஹ் போயிருந்திருக்கீங்க, கிளாஸ் எடுத்திருந்திருக்கீங்க, அதோட வரவேற்பு மிக சிறந்ததா இருந்ததுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஆர்வமா தான் கேட்டிருந்தாங்க.
ஜோதிட மாநாட்டு ஜோதிட கிளாஸ்ல பேசுனது. ம்
அந்த விஷயத்த வந்து இந்த வீடியோல நம்ம பதிவேற்றலாம்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஸோ அந்த அங்க சொன்ன விஷயத்த பஞ்சபூதத்தை பத்தியான வீடியோவை நீங்க இப்ப பேசுனீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னும் நம்ம மக்களுக்கு அதை போய் சேர்றதுக்கு நல்லதா இருக்கும்.
நிச்சயம். அது வந்து நல்ல வரவேற்பு இருந்தது. அங்க மாநாட்டுல பேசினேன், அது கூட கொஞ்சம் நல்லா தெளிவில்லாம இருந்தது. இருந்தாலும் நாற்பதாயிரத்துக்கு மேல மக்கள் வியூஸ் பார்த்துட்டு என்னோட தொடர்பு கொண்டாங்க. சில விஷயங்களை சொன்னேன்.
ம்.
சரி, அப்புறம் நம்ம இதை அடிக்கடி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பஞ்சபூத அடிப்படையில நம்முடைய அந்த பிரபஞ்ச சக்தியை எப்படி நம்ம உடம்பு எடுத்துக்கிறது அப்படின்றத பத்தி இப்ப நம்ம சொன்னோம்னா நம்ம நேயர்களுக்கு பலனா இருக்கும். அதுல மருத்துவரான உங்களுக்கும் பலனா இருக்கும். பொதுவாகவே பஞ்சபூதம் பஞ்சபூதம்னு பேசிக்கிறோம். இந்த அண்டத்துல என்ன இருக்கு, பிண்டத்துல என்ன இருக்குன்னு ரொம்ப பேருக்கு தெரியறது இல்லை. அண்டம்னா உலகம், அதுல ஒரு அஞ்சு பஞ்சபூதங்கள் இருக்கு.
அவ்வளவுதான்.
அது இந்த பிண்டத்திலையும் இருக்கு.
இருக்கு.
அது என்னன்னு தெரியுமா? சொல்லுங்க.
மண், நீர், நிலம், காற்று, ஆகாயம்.
ம் கரெக்ட். முதல்ல நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம்னு வருஷப்படுத்தணும். அதுக்கு ஒரு பன்னெண்டு உறுப்பை இறைவன் படைச்சிருக்கானே தெரியுங்களா?
மண்ணீரல், கல்லீரல், இதயம்.
ஆஹ் உம் ஆஹ் குறிப்பா ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி ஒரு பன்னெண்டு உறுப்பு இருக்கு. இருதயம், இருதய மேலுறை, பெரிகார்டியம், மூவப்ப கட்டுப்பாட்டு உறுப்பு. இது நெருப்புக்கான ஒரு நாலு உறுப்பு. அப்புறம் நிலத்துக்கான ஒரு ரெண்டு உறுப்பு இருக்கு. அது வந்து இறப்பையும் மண்ணீரலும். புரியுதுங்களா? காற்றுக்காக ரெண்டு உறுப்பு இருக்கு. அது என்னன்னா லங்ஸும் பெருங்குடலும். அது அப்புறம் இது உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஞாபகப்படுத்துற நேயர்களுக்காக. அப்புறம் இது நீர், நீருக்கான ஒரு ரெண்டு உறுப்பு இருக்கு. அது என்னன்னா கிட்னியும் சிறுநீரக பையும், யூரினரி பிளாடரும் கிட்னியும் சிறுநீரகமும். அப்புறம் ஆகாயத்துக்கான ரெண்டு உறுப்புன்னு சொல்லி என்ன இருக்கு? மெயின் உறுப்பு கல்லீரல். புரியுதுங்களா? கல்லீரலும் பித்தப்பையும். இப்போ இந்த பன்னெண்டு உறுப்புகளும் டெய்லி இறங்கு இயங்கிட்டு இருக்கு. இயங்கலன்னா நம்ம முடியாது இல்லையா? ஆனா இந்த பன்னெண்டு உறுப்பும் என்ன பண்ணுதுன்னா, நான் ஒரு டியூட்டிக்கு போற மாதிரி அது செய்யுது. நான் ரெண்டு மணி நேரம் தான் ஆக்டிவா இருப்பேன் அப்படின்னு இயங்குது. அது தெரியுமா? இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்தை பன்னெண்டு உறுப்பும் பங்கு போட்டுக்குது.
ரெண்டு ரெண்டு மணி நேரம்.
ரெண்டு ரெண்டு மணி நேரம் பங்கு போட்டு அது ஆக்டிவா வேலை பார்க்குது. அந்த நேரத்தை கண்டுபிடிக்கிறது தான் இந்த பஞ்சபூத தத்துவத்தை விளக்குறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். அந்த உறுப்புகளை போய் இருதயம் இயங்குனா அப்ப என்ன செய்யணும், லங்ஸ் இயங்கும் போது என்ன செய்யணும், இப்படின்னு இந்த விஞ்ஞானத்துல சொல்லி இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டாலே உணவு சாப்பிட்றது, தூக்கம், மலஜலம் கழிக்கிறது, இந்த மூணு விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டாலே நிச்சயம் வந்து நோய் இல்லாம வாழலாம். அது எப்படின்னு சொல்றேன். பொதுவா வந்து ஒரு நாள் ஆரம்பிக்கிறத காலையில மூணு மணிக்கு விடிய காலம்பரை. பொதுவாகவே போன எபிசோடில் நீங்க சொன்னீங்க அஞ்சு மணிக்கு காலையில முழிச்சிடணும், ஆஹ் பிரம்ம முகூர்த்தத்துல பேசுறதா இருக்க, ஆனா ஏழு மணிக்குள்ள தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க. உண்மையிலேயே அஞ்சு மணிக்கு முழிக்கணும். அதை விட நல்ல பண்பட்டவங்க மூணு மணிக்கே முழிக்கலாம், தப்பு இல்லை. நேரத்தோட தூங்கணும், எப்படி இருந்தாலும் ஏழு மணி நேரம் தூக்கம் வேணும். அப்போ அந்த அஞ்சு மணிக்கு முழிச்சு ஏறுறது ஒரு பக்கம், அது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றது. மூணு மணிக்கே முழிச்சாலும் முழிக்கலைனாலும் நம்முடைய லங்ஸ் வேலை செய்யும். நம்முடைய காற்று சக்தி சொன்னேன், அந்த லங்ஸ் மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் வேலை செய்யற வேலை. அப்பதான் சில பேர் நோயாளி எல்லாம் கூட இருமுவாங்க போவாங்க, அந்த மூச்சினுடைய இயக்கம் காற்றுடைய இயக்கம் அதிகமாக இருக்கும். அப்பதான் அந்த ரெண்டு மணி நேரம் அதை எடுத்துக்குது. அதுக்கு மேல இன்னொரு உறுப்பு சொன்னல, அது என்ன? பெருங்குடல். புரியுதுங்களா? அது வந்து அஞ்சுல இருந்து ஏழு வரைக்கும் அது இயங்குது. இந்த நாலு மணி நேரமும் காற்று சக்தியை ஒழுங்கா பயன்படுத்தினா நோயே இல்லை.
இல்ல.
இதுக்கு என்ன வாசி யோகம் போகணும், அங்க போகணும், அந்த பிரணாமயம் பண்ணணும்னாலாம் ஒண்ணும் இல்லை. இதை வந்து முறையா செஞ்சுக்கிட்டாலே அந்த ஏழு மணிக்குள்ள இந்த ரெண்டு இந்த காற்று சக்தி சரியா இருக்கிறவங்களுக்கு ஏழு மணிக்குள்ள மலம் போயிடும், மலம் கழிஞ்சிடணும் இயற்கையாக. ஆனா எல்லாரும் எட்டு ஒன்பது மணி வரைக்கும் அதை வச்சுக்கிட்டு தான் தூங்குறாங்க. புரியுதா? அப்போ அந்த அஞ்சு மணி நேரம் தூக்கத்துக்கு மேலே தூங்குறாங்க, அல்லது ரொம்ப லேட்டா தூங்கி விட்டு இந்த நேரத்தை பின்னாடி கழிச்சுக்கிறாங்க. அது இயற்கைக்கு நல்லது இல்லை. பிரபஞ்ச சக்தி நம்மளை இழுக்காது. நம்ம உடம்பு இழுக்கிற அளவுக்குன்னா காலையிலேயே மலஜலம் கழிச்சு காலையிலேயே வயிறு காலியா இருக்கணும் ஏழு மணிக்குள்ள. அது இல்லாம இருக்காங்க. அப்போ இந்த காற்று சக்தியே காலையிலே இயங்குது. அதுக்கு மேல என்னன்னா நிலத்தினுடைய சக்தி, மண்.
அது என்ன பண்ணுது? ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் எந்த உறுப்பு? நிலத்துக்கு ரெண்டு இருக்கு, இறப்பையும் மண்ணீரலும். அந்த இறப்பை நேரம் ஏழுல இருந்து ஒன்பது. நான் அடிக்கடி டிவியில சொல்றேன்ல, எட்டு மணிக்கு சாப்பிடுங்க, எட்டு மணிக்கு சாப்பிடுங்கன்னு. இதுதான் காரணம். நிலத்துல அந்த உணவை போடணும், இறப்பையில போடணும். இப்ப சில பேர் விவசாயம் பண்ணுவாங்க. எப்ப விதை விதைப்பாங்க? ஆடி மாசம் விதை போடுவாங்க, நல்லா விளையும். அதே சித்திரையில போட்டா என்ன பண்ணுவாங்க? விளையாது. அது மாதிரி இந்த இறப்பை நேரம்ன்றது ஏழு டு ஒன்பதுல போட்டா தான் அது நல்லா அரைச்சி கூழாக்கி அப்படியே டியூடனத்துக்கிட்ட அனுப்பி அது சிறுகுடல் உறிஞ்சி சத்தா மாறும். ஸ்பிளீன் அப்புறம் வேலை செய்யும் மண்ணீரல். எப்ப ஒன்பதுல இருந்து பதினொன்னு வரைக்கும் இருக்கிற சத்தை அதை உறிஞ்சி எடுத்து லங்ஸுக்கு அந்த காற்றை அனுப்பி அப்புறம் ஹார்ட்டுக்கு போய் நல்லா சுறுசுறுப்பா இருப்பாங்க. இதுதான் சரியான மெத்தடு. என்ன பண்றாங்க, எல்லாம் ஒன்பதுக்கு மேல பத்து பதினொன்னு எல்லாம் சாப்பிட்டுறாங்க. சில பேர் புத்திசாலித்தனமா நாங்க காலையில சாப்பிடுறதே இல்லை சார் அப்படின்னு. வெள்ளைக்காரன் சொல்றான் அமெரிக்காவில, காலையில சாப்பிடலன்னா ஹார்ட் அட்டாக் வரும்னு. அவன் சொல்றதையாவது கேட்கணும். நம்ம சித்தர்கள் சொன்னது நம்ம சொல்றதை கேட்கலனாலும் வெள்ளைக்காரன் சொல்றதையாவது கேட்டுட்டு காலையில சாப்பிடலாம்ல, செய்ய மாட்டேங்கிறாங்க. சித்தர்கள் சொன்னது நம்ம சொல்றதை கேட்கலனாலும் வெள்ளைக்காரன் சொல்றதையாவது கேட்டுட்டு காலையில சாப்பிடலாம்ல, செய்ய மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி இப்ப நாம என்ன செஞ்சிருக்கோம்னா இந்த எபிசோடுல இப்போ இது நிலத்தை பத்தி சொல்லிட்ட, இதை பத்தி காற்றை பத்தி சொல்லியாச்சு. அடுத்தது நெருப்பு வரும். நெருப்பு வரைக்கும் சொல்லிட்டு இந்த எபிசோட முடிச்சுட்டு அடுத்த பார்ட் போலாம். நெருப்புக்குன்னு ஒரு ரெண்டு உறுப்பு இருக்கு. இப்ப மண்ணீரல் என்ன பண்ணுது, ஒன்பதுக்குள்ள சாப்பிட்ட உணவுல உள்ள சத்தை உறிஞ்சி வேலை பார்க்குது பதினொன்னு வரைக்கும். பதினொன்னுல இருந்து ஒண்ணு வரைக்கும் என்ன நேரம்? நெருப்புனுடைய நேரம். நெருப்புக்கு நாலு உறுப்பு சொன்னேன்ல, மத்ததுக்கெல்லாம் ரெண்டு உறுப்பு, நெருப்புக்கு மட்டும் நாலு உறுப்பு. அதுல பதினொன்னு டு ஒண்ணு தான் இருதயத்தினுடைய நேரம், ஹார்ட். அந்த ஹார்ட்டினுடைய நேரம் பதினொன்னுல இருந்து ஒண்ணு வரைக்கும்.
போதும்.
அப்பதான் அந்த சோர்வெல்லாம் வரும்.
ம்.
அப்பதான் பதினோரு மணிக்கு டீ குடிக்க போவாங்க, வடை சாப்பிட்டுட்டு டீ குடிப்போன்னு போவாங்க எல்லாரும். சரி, சைனாவில எல்லாம் தூங்க சொல்லிடுறானா, பதினோரு மணிக்கு சோறு இது வந்த உடனே சோர்வாயிடும், தூங்கிட்டு வேலை பாருங்கன்றானா. அந்த மாதிரி பாருங்க, முக்கால்வாசி பேர் பதினொன்னுல இருந்து பன்னெண்டுக்குள்ள டீ கடை பக்கம் அலைவாங்க வேலை பார்க்கறவங்க எல்லாம். அது இயற்கை. அந்த ஒண்ணுக்குள்ள இதெல்லாம் இருந்துட்டா ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் சிறுகுடல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நெருப்புக்கு நாலு உறுப்புல சிறுகுடல் ஒண்ணு. அந்த உறுப்பினுடைய இயக்கம் ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும். அப்போ ரெண்டு மணிக்கு நான் சாப்பிட சொல்லுவேன் இல்லையா, அந்த சிறுகுடலுக்கு அது நல்லா இயங்கி வேகும். அப்பதான் சாப்பாடு வேகும், நெருப்பு சக்தி. அதுக்காக சாப்பிட சொல்றது நல்ல ஜீரணம் வரும். இந்த ரெண்டையும் கரெக்டா கண்டுபிடி பண்ணாலே சர்க்கரை நோய் வராது.
இதை கரெக்டா யார் பாக்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட சர்க்கரை நோய் வராது. சர்க்கரை நோயை இந்த உணவும் இந்த நேரத்தையும் பயன்படுத்தியே நீக்கிறதுக்கு இது ஒரு டிப்ஸ், அவ்வளவுதான். அதனால இப்ப நாம வந்து என்ன பார்த்துட்டோம்? நெருப்புக்கு ரெண்டு உறுப்பை பார்த்துட்டோம், நிலத்துக்கு ரெண்டு உறுப்பை பார்த்துட்டோம், காற்றுக்கு ரெண்டு உறுப்பை பார்த்துட்டோம். இப்ப பாதி நேரம் வந்துருச்சு. அதனால இந்த எபிசோட இதோட முடிச்சிட்டு அடுத்து வந்து நீருக்கும் நெருப்புக்கும் ஆகாயத்துக்கும் பார்த்துடலாம். கவனமா இருப்பீங்களா? நேயர்கள் கவனமா, நேயர்களுக்கு நீங்க சொல்லுவீங்களா?
சொல்லு.
நன்றி, வணக்கம். எவ்வழி நல்வழி, அவ்வழி நம்வழி.